வணக்கம். பெரிய புராணத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அப்படி பார்க்கிறப்பெல்லாம் நமக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருத்தொண்டர் புராணம் தேவையான இடங்களில் சேக்கிழாருக்கு முன்பாக வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் தொகை, பிறகு சேக்கிழார் பாடிய பெரிய புராணம், இவற்றிலிருந்தெல்லாம் செய்திகளை எடுத்து தருகின்றோம். இன்றைக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மிகவும் போற்றத்தக்க, அனைவருமே போற்றத்தகுந்தவர்களாக இருந்தாலும் கூட இப்போது நான் சொல்லப்போகிற இந்த அடியாருக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அது என்ன? குழந்தைகளோடு கோயிலுக்கு செல்கிறீர்கள். அங்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய திருமேனியும் வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை நம்மிடத்துல கேட்கிறது, இந்த அறுபத்தி மூணு பேர்ல இவங்க மட்டும் ஏன் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு கேட்குது. நம்ம ஒரு நிமிஷம் திகைக்கிறோம். அங்கே போய் படிச்சு பார்க்குறோம், அது யாருன்னு. காரைக்கால் அம்மையார் அப்படின்னு போட்டிருக்கு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உட்பட அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்க ஒரு அம்மையார் மட்டும் உட்கார்ந்திருக்கிறாரே என்ற வியப்பு ஏற்படுகிறது. அந்த அம்மையார் எத்தகைய பெருமை மிகுந்தவர், ஏன் அமர்ந்திருக்கிறார்? பெண்ணுக்கு முதலுரிமை, முன்னுரிமை, இதெல்லாம் நாம் சொல்லலாம். என்றாலும் கூட அவர் கதையை பார்ப்போம். எப்படி தொடங்குகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதைகளையும் ஒரு வரிகளிலே சொல்லிச் செல்வார். இங்கே இரண்டு பேரை ஒரு வரியில் கொண்டு வருகிறார். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் அப்படிங்கிறார். பெருமிழலை குறும்பருங்கிறவர் ஒரு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தர். பேயார் அப்படின்னா அதுதான் காரைக்கால் அம்மையாருக்கு சூட்டப்பட்ட பெயர். நீங்க நல்லா நினைவு வச்சுக்கோங்க, madurai எப்படிப்பட்ட ஸ்தலம்னு ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க. கண்ணகிக்கு கோயில் உண்டு, செல்லத்தம்மன் கோயில். இதே காரைக்கால் அம்மையாருக்கும் கோயில் இருக்கிறது. அவர் பேய் வடிவான பிறகு அவருடைய உருவத்தை வைத்து பேச்சியம்மன் படித்துறை ஒரு இடம் இருக்கிறது. அது காரைக்கால் அம்மையாருடைய கோயிலாக இருக்க வேண்டும் என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். சரி, காரைக்கால் அம்மையார், காரைக்கால்ங்கிறது ஊரு, அது எங்க? கடற்கரை பட்டினம், கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய கடற்கரை பட்டினம். madurai தெற்கு பகுதியில் இருக்கிற மருதநல பகுதி, அது நெய்தல் நில பகுதி. காரைக்கால் அம்மையார் எப்படி இங்கே வந்தாரு? அவர் எப்படி பேய் வடிவம் கொண்டாரு? இப்போ தான் நம்ம அவங்களுடைய கதையை பார்க்க போகிறோம். காரைக்கால் அம்மையார் அப்படின்னாலே அந்த ஊரோடு சேர்த்து தான் நமக்கு தொடர்பு இருக்குது.
இந்த சமீபத்தில் கூட அங்கே நான் போயிருந்தேன். அங்கே மிகச்சிறந்த திருவிழாக்களில் ஒன்று எது அப்படின்னு கேட்டால் மாங்கனி திருவிழா என்கின்ற திருவிழா தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இக்காரைக்கால் திருத்தலம் சாகம்பரி அம்மை உடனாய கைலாயநாதர் வீற்றிருக்கும் தலமாகும். இத்தலத்தில் தான் நம்முடைய காரைக்கால் அம்மையார் தோன்றுகிறார். இவருடைய தந்தையார் தனதத்தன், மிகப்பெரிய வணிகர். இவருடைய மனைவியின் பெயர் தர்மவதி. இவர்களுக்கு பிறந்த செல்வ குழந்தை தான் புனிதவதி. இதை வடநூலார் பூதவதி என்கின்ற பெயரிலே குறிப்பிடுகின்றனர். இந்த குழந்தை பிறக்கிறது செல்வ செழிப்பு மிகுந்த வீட்டில் பிறந்த குழந்தை ஆதலால் அந்த குழந்தை அன்போடும் அரவணைப்போடும் ஆன்மீக உணர்வோடும் தர்ம சிந்தனையோடும் வளர்க்கப்படுகிறது. எல்லா வகையான கலைகளையும் கற்று கல்வியில் சிறந்து தானத்தில் சிறந்து சிவநேயத்தில் திறந்து வளர்ந்து வருகிறது. அழகும் ஆன்மீக உணர்வும் செல்வமும் திருவும் தெல்லிய அறிவும் உடைய இந்த பெண்மணி திருமண வயதிற்கேற்ப வளர்ந்த போது நல்ல இடத்திலே இப்பெண்ணை கொடுக்க வேண்டும் என்ற பெற்றோர்கள் முடிவு செய்திருந்தனர். அப்போது காரைக்காலுக்கு அருகிலே இருக்கிற நாகப்பட்டின நகரத்திலே தனதத்தரை போன்ற ஒரு பெரும் செல்வந்தர் வணிகர் இருந்தார். அவர் பெயர் நிதிபதி. அவருக்கு ஒரு மகன், அவர் பேர் பரமதத்தன். புனிதவதியினுடைய அழகையும் பெருமையையும் கேள்விப்பட்ட மக்கள் மாப்பிள்ளை வீட்டார் வந்து பெண் கேட்க அவர்களுக்கு அந்த திருமணத்தை முடித்து வைக்கலாம் என்று பெரியோர்கள் முடிவெடுக்கிறார்கள். புனிதவதி மயில் போன்ற அழகுள்ளவள், பரமதத்தன் காளை போன்ற வடிவினன். பாருங்கள், இந்த ஓமையே மயிலுக்கும் காளைக்கும் பொருந்தாது. இது பொருந்தாது என்பதற்கான காரணத்தையும் நாம் பின்னர் காண இருக்கின்றோம். திருமணம் நிகழ்ந்தது. பிறகு தனதத்தர் தன் பெண் குழந்தையை பிரிய முடியாத காரணத்தால் மாப்பிள்ளையை அழைத்து அவருக்கு வேண்டிய பொருள் கொடுத்து காரைக்கால் நகரத்திலேயே அவரை வணிகம் செய்ய வேண்டுகிறார். அவ்வாறு அவர்களுக்கு தனி இல்லம் அமைத்து அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி வாழ்ந்து வரும்போது ஒரு நாள் தன்னுடைய வியாபாரத்தை கவனித்து வந்த பரமதத்தன் அவன் நோக்கி வந்த இருவர் இரண்டு மாங்கனிகளை தந்து உண்ணுங்கள் என்று தந்தார்கள். உடனே அவரும், இல்லை, என்னுடைய வீட்டிலே சென்று உண்ணுகிறேன் என்று சொல்லி பணியாளை அழைத்து, வேலைக்காரரை அழைத்து, வீட்டிலே அம்மாவிடத்திலே கொண்டு கொடு, நான் பிற்பகலிலே உணவுக்கு வருகிற போது சாப்பிடுகிறேன் என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த இரண்டு மாங்கனிகளை பெற்றுக்கொண்ட அந்த வேலையால் புனிதவதியரிடத்திலே வந்து கொடுக்கின்றார். தன் கணவர் தந்திருக்கிறார் என்றவுடன் மகளோடு வாங்கி வைத்திருந்த புனிதவதியார் சமையல் பணியை தொடங்கும் போது ஒரு சிவனடியார் வருகிறார். எப்போதும் சிவனடியார்களுக்கு உணவளித்துத்தான் உண்கின்ற பழக்கத்தை உடையவர் ஆதலால் உடனே புனிதவதியார் சிவனடியாரை அழைத்து உபசரித்து உணவு தந்து அனுப்ப வேண்டும் என்று நினைத்து சோறிட்டு வேறு காய்கறிகள் சமைக்க நேரமில்லாததால் தன் கணவன் தந்த மாங்கனிகளில் ஒன்றை அவருக்கு வைக்க அதை அன்போடு உண்டு அந்த சிவனடியார் வாழ்த்திவிட்டு செல்கிறார்.
பிற்பகலிலே கணவராகிய பரமதத்தர் வந்தார். உணவிடுமாறு வேண்டினார். உணவிட்ட போது, நான் காலையிலே கொடுத்தனுப்பிய மாங்கனிகள் உன்னிடத்தில் இருக்குமே, அதை ஒன்று அறுத்து வை என்று சொல்ல, உடனே அம்மையாரும் அந்த மாங்கனிகள் ஒன்றை எடுத்து கணவருக்கு பரிமாறினார். உண்டு பார்த்த கணவர், மிகச் சிறப்பாக இருக்கிறது, இன்னொரு கனியையும் எடுத்து வா என்றார். நியாயப்படி மிகச் சிறப்பாக இருக்கிறது, இந்த அந்த இன்னொரு கனியை நீ உண் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும், இவன் தானே அன்புடைய கணவன், எடுத்து வா என்று சொன்னவுடன் அம்மையார் திகைத்தார். காரணம், அந்த கனியைத்தான் காலையில் வந்த சிவனடியாருக்கு அமுது படைக்கும் போது சேர்த்து படைத்து விட்டார். கணவரிடத்திலே என்ன சொல்வது? சிவபெருமானிடத்திலே சென்றார், வேண்டினார். கணவர் கேட்கும்போது இல்லை என்று சொல்லக்கூடாது, எனக்கு ஒரு மாங்கனி வேண்டும் என்று கேட்க, அவர் கையில் ஒரு மாங்கனி ஒன்று, தெய்வக்கனி வந்து விழுந்தது. நம்முடைய புராணங்களிலே இந்த மாங்கனிக்கு முக்கிய இடம் உண்டு போலும். ஏனென்றால் உலகை சுற்றி வருவதற்கு விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையிலே ஒரு மாங்கனி போட்டியாக வந்ததை பார்க்கிறோம். இங்கும் மாங்கனி வருகிறது. உடனே அந்த தெய்வீக மாங்கனியை தட்டிலே எடுத்து சென்று கணவருக்கு படைத்தார். அதை சாப்பிட்ட பரமதத்தன் வியந்து நோக்கி, என்ன ஆச்சரியம், நான் கொடுத்து அனுப்பிய இரண்டு கனிகளில் இந்த கனி அமுதக்கனியாக அல்லவா இருக்கிறது, இது எப்படி கிடைத்தது என்றவுடன் உண்மையை மறைக்க விரும்பாத புனிதவதியார் சிவனடியார் வந்ததையும் தான் அவருக்கு கனி படைத்ததையும், நீங்கள் இரண்டாவது கனியை கேட்டதால் நான் சிவபெருமானிடத்திலே வேண்டினேன், அவர் எனக்கு இந்த கனியை தந்தார் என்பதையும் சொல்லி முடித்தவுடன் சற்று அதிர்ந்து போன கணவர் கைகளை சுத்தப்படுத்திவிட்டு, எங்கே மீண்டும் ஒரு கனியை உன்னால் பெற்றுத்தர முடியுமா என்று கேட்கிறார். இந்த கேள்வியே சற்று சங்கடத்தை தருகிறது. ஏனென்றால் இந்த தெய்வீக கனி வந்த வரலாற்றை புனிதவதியார் சொன்னதை அந்த கணவன் ஏற்கவில்லை. இன்னொரு கனி கொண்டு வா பார்க்கலாம் என்று சொன்னவுடன் இப்போது மிகுந்த கவலையோடு அம்மையார் புனிதவதியார் இறைவனிடத்திலே, இறைவா, நீ முதலில் தந்த கனியில் இருக்கின்ற பெருமையை காட்டிலும் இப்போது தரத்தக்க கனியில் தான் என் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இப்போது நீ இன்னொரு கனியை எனக்கு தரவில்லை என்றால் நான் கூறியது பொய்யென்றாய்விடும். மீண்டும் எனக்கு ஒரு கனி வேண்டும் என்றார். அவருடைய கைகளில் மீண்டும் ஒரு தெய்வீக கனி வந்தது. அதை அப்படியே கணவனிடத்திலே கொடுத்தார். கணவன் கைக்கு வந்த உடனே அந்த கனி மறந்து விட்டது. மறைந்த கனியை பார்த்து பயந்து போனான் பரமதத்தன். யார் இந்த பெண்? இவள் வேண்டியவுடன் கனியை இறைவன் கொடுக்கிறாரே என்று பயந்தான், வியந்தான், சற்றே ஒதுங்கினான். பிறகு ஒரு தீர்மானத்திற்கு வந்தான்.
இத்தகைய பெண்மணியோடு இனி நாம் வாழ முடியாது என்று அவனாக தன் மனதுக்குள் சொல்லிக்கொண்டு தன் மனைவியிடத்திலே, நான் அயலகம் சென்று வெளிநாடுகளுக்கு சென்று பொருள் தேடி வருகிறேன், நீ உன் தந்தையாரோடு இரு என்று சொல்லிவிட்டு அவன் செல்வத்தோடு ஒரு கப்பலில் ஏறி புறப்பட்டு சென்றான். சென்றவன் பொருள் தேடினான். பெற்ற செல்வத்தோடு மீண்டும் காரைக்காலுக்கு போகவில்லை, பாண்டி நாட்டுக்கு வந்தான். வந்தவன் ஒரு பெண்ணை திருமணமும் செய்து கொண்டான். ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. பெண் குழந்தைக்கு மறக்காமல் தன் முதல் மனைவியின் பெயராகிய தெய்வ பெண்மணியாகிய புனிதவதியின் பெயரைச் சூட்டி இங்கு வாழ்ந்து வந்தான். சரி, சென்ற கணவன் வரவில்லை. கணவனோ பாண்டி நாட்டுக்கு வந்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறான் குழந்தை குட்டியோடு. பிறகு என்ன நடந்தது? காரைக்கால் அம்மையாராக இவர் எப்படி மாறினார்? தொடர்ந்து காரைக்கால் அம்மையாருடைய கதையை காண்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.